ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடக்கலை. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்புக்கினிய நேயர்களே, இன்னைக்கு மக்கள் மத்தியில பொருளாதார நெருக்கடி அதிகமா இருக்கு. என்னதான் கடுமையா உழைச்சாலும், உறவுகள் சொந்தங்கள் இருந்தாலும், நண்பர்கள் இருந்தாலும் பணம் ரொம்ப முக்கியம். இந்த பணம் எப்படி சம்பாதிப்பது, எந்த வழியில இந்த பணத்தை கொண்டு வர்றது, இது நம்ம ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஒரு வித்தியாசமா இந்த நிகழ்ச்சியை நான் நடத்த போகிறேன். எப்படின்னா, இப்போ மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்கு. இப்போ எல்லாருக்குமே ராசி, நட்சத்திரம், லக்கணம், பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊரு, பிறந்த கிழமை, பிறந்த தமிழ் மாதம், பிறந்த ஆங்கில மாதம் எல்லாருக்குமே தெரியும். இப்போ சமயமா இந்த கொரோனா வந்த பிறகு இந்த 3 ஆண்டுகளுக்குள்ள இன்னைக்கு 65% எல்லாரும் ஜோசியர் ஆயிட்டாங்க. ஆனா எல்லாரும் ஜோசியர் ஆக முடியாது. ஏன் அப்படின்னா அதுக்குடைய பிராப்தம் வேணும், ரெண்டாவது ஆண்டவனுடைய அனுகிரகம் வேணும். பிராப்தம் இருந்தா தான் எந்த ஒரு கலையும் கற்றுக்கொள்ள முடியும். 30 ஆண்டுகாலமாக இந்த கலையில நல்ல ஒரு பெயர் புகழோட இந்த ஜோதிட கலையை நான் மக்கள் மத்தியில நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப என்ன கேட்கிறாங்க நம்ம மக்கள், சுவாமிஜி நீங்க சொல்லலாம் நடக்குது, சந்தோஷமா இருக்கு, பணம் அப்பப்ப டைட் ஆயிருக்கு, இது பணத்துக்கு ஏதாவது வழி சொல்லுங்க, இதுக்கு டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த நேயர்களினுடைய விருப்பத்திற்கு இணங்க உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்க போறேன். முதல்ல அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, நீங்க மேச ராசி தான். இப்போ உங்களுக்கு யாருக்காவது பணம் வரணும், இல்ல யாராவது பணம் தரணும், இல்ல சம்பளம் லேட் பண்ணிட்டு இருக்காங்க, வார சம்பளம் கொடுக்கல, மாத சம்பளம் வரல, ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. இருக்கு, எல்லாத்துக்கும் வழி இருக்குங்க. குறிப்பா இதுக்கு என்ன வழி? நீங்கள் அஸ்வினி நட்சத்திரமா? இதை கூர்ந்து கவனிங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு நோட்டு பேனா எடுத்துக்காங்க, அதுல நீங்க எழுதி வச்சுக்காங்க. ஏன்னா இது உங்களுக்கும் உதவும், உங்க உறவுகளுக்கு உதவும், உங்க சுற்றத்தாருக்கு உதவும், ஏன் நண்பர்களுக்கு உதவும். இப்போ அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, நீங்க நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, நெல்லிக்காய் எல்லா இடத்துலயும் கிடைக்குது. நெல்லிக்காய் முதல்ல வாங்கி வச்சுக்காங்க. நீங்க ஒரு அம்மன், துர்கை அம்மன் கோயில்ல போய் ஒரு விளக்கேத்திட்டு நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு நீங்க போய் பணத்தை கேளுங்க, கண்டிப்பா பணம் கிடைக்கும். இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும்.